உலகெங்கு வாழும் தமிழ் உறவுகளுக்கும் என் இனமான தொப்புள் கொடி உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் நெல்லைபாலு. உறவுகளே, வருகின்ற செப்டம்பர் பதினொன்று தேசிய தலைவர் ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய குருபூஜை விழாவை முன்னிட்டு குருபூஜையில் கலந்து கொள்வதற்காக பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வரக்கூடிய என் இனமான சொந்தங்கள், அவர்கள் இளைஞர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, பெண்மணிகளாக இருந்தாலும் சரி, தாய்மார்களாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய நீங்கள் மிகவும் பாதுகாப்பாகவும் கவனமாகவும் வர வேண்டும். இருசக்கர வாகனங்களில் வரக்கூடிய என் உடன் பிறந்த சகோதரர்கள் தயவு செய்து இருசக்கர வாகனங்களில் இரண்டு பேருக்கு மேலே வந்து தயவு செஞ்சு வராதிங்க. ரொம்ப பாதுகாப்பாக வாங்க. அதே போல் நான்கு சக்கர வாகனம் கார்களில் வருபவர்கள் தயவு செய்து கார்களில் எந்த ஒரு அளப்பறையும் செய்யாது, குறிப்பாக மது அருந்தாது ஐயாவுடைய திரு தலத்திற்கு வர உங்களை அன்போடு வரவேற்கிறோம். அதே போல் எண்ணற்ற அங்கே குழும லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய அந்த நிகழ்வில் என்னுடைய சகோதரர்கள் தயவு செய்து அதாவது அராஜக போக்கை, எந்த ஒரு அராஜக போக்கும் இல்லாத வண்ணம் நாம் ஒரு எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்வை அனைத்து சமூக மக்களுக்கும் மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும். அதற்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய என் இனமான உறவுகள் அனைவருமே தங்களுக்கு விதிக்கப்பட்ட அந்த கட்டு கட்டுப்பாடுகளோடு அங்கே வர வேண்டும். இளைஞர்களாக இருந்தாலும் சரி, பெண்மணிகளாக இருந்தாலும் சரி, தாய்மார்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி. ஏனென்றால் நம் சமூகம் பண்பாடு எல்லா அனைத்துக்குமே வந்து மிகப்பெரிய எடுத்துக்காட்டான ஒரு சமூகம். அப்படி ஒரு சமூகத்தில் ஒரு விழாவை நாம் எடுத்து நடத்தும் பொழுது, அதாவது நம் இனத்தின் தலைவரான ஐயாவின் அந்த குருபூஜை விழாவை எடுத்து நடத்தும் பொழுது அனைத்து இளைஞர்களும் ஒழுக்க நெறியை கடைபிடித்து ஒழுக்கத்தோடு ஐயாவோடு திருத்தலத்திற்கு வந்து அவரை அஞ்சலி செலுத்த உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நான் பார்க்கின்றோம் எண்ணற்ற குருபூஜைகளில் கலந்து கொண்டு, அதாவது கலந்து கொள்ளக்கூடியவர்கள் எண்ணற்ற குருபூஜைகள் செய்தாங்க. இப்போது அந்த குருபூஜையில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் மீது வந்து எந்த நடவடிக்கையும் இந்த காவல்துறை எடுக்காது. ஆனால் நம் சமூகம், நம் சமூக இளைஞர்கள் அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடை இழந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத தன்மையை கொண்டு வரும் பொழுது அவர்கள் மீது, எண்ணற்ற இளைஞர்கள் மீது வந்து இந்த இன்று இருக்கக்கூடிய கையாலாகாத காவல்துறை வந்து கண்டிப்பாக எடுக்கும். அதனால் அது அந்த போக்குக்கு வந்து நாம் வந்து என்னுடைய சகோதரர்கள் இடம் கொடுக்கக்கூடாது. காவல்துறை வந்து அவர்கள் வந்து நம் சமூகத்தில் உள்ள அனைத்து நிகழ்வுகளுமே வந்து காவல்துறை ஒருதலை பட்சமாக தான் செயல்பட்டு வராங்க. அதனால் அதை கருத்தில் கொண்டு என் சமூக உறவுகள் தயவு செய்து வரக்கூடிய செப்டம்பர் பதினொன்றுக்கு அனைத்து மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய என்னுடைய உடன் பிறந்த சகோதரர்கள், சகோதரிகள், தாய்மார்கள் அனைவருமே மிகுந்த பாதுகாப்போடு வாங்க. இருசக்கர வாகனத்தில் வரக்கூடிய அன்பர்கள், என்னுடைய சகோதரர்கள் இரண்டு பேருக்கு மேலே தயவு செஞ்சு வராதிங்க. அதே போல் தேசிய நெடுஞ்சாலைகள் வரும்போது மிக கவனமாக பாதுகாப்பாக வர வேண்டும். நாம் ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வுக்கு போகிறோம், அங்கே வந்து அளப்பறைகள் இருக்கக்கூடாது. அமைதியாக சென்று அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று உங்களை இந்த நேரத்தில் இந்த காணொளி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் எல்லா எல்லா நிகழ்வும் அங்கே வந்து நடைபெறுவதற்கு சிறப்பாக வந்து செய்யப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் ஒரு சில அதாவது தவறுகள் ஏதும் நடந்துவிடக்கூடாது, அதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. அதாவது இதற்கு முன்பு நாம் ஐயாவின் நிகழ்விடத்துக்கு, அந்த அவர் ஐயாவுடைய திருத்தலத்திற்கு, சன்னதிக்கு வருவதற்கு தவிர்த்த எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் சரி, இனி அங்கு வந்து அனுமதிக்கக்கூடாது. அதுதான் வந்து நிதர்சனம். ஏன்னா இதுக்கு இதுக்கு முன்பு சென்ற ஆண்டு வந்து ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், இன்னும் ஒரு சில பேர் வந்து ஐயாவோட நினைவிடத்திற்கு, ஐயாவோட அந்த திருத்தலத்திற்கு வருவதற்கு நேரம் இல்லை அவர்களுக்கு. அவர்கள் வந்து நம்மளுடைய குரு பூஜை நிகழ்வை வந்து முழுமையாக வந்து புறக்கணித்தார்கள். அவர்களுக்கெல்லாம் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அங்கே வருவதற்கு இடம் வகுக்கக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய தலைவனாக இருந்தாலும் சரி. அதே போல் கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு வந்து நம் இடத்தில் நாம் இடம் கொடுத்து விமான நிலையம் அமைப்பதற்கு இடம் கொடுத்த நம்ம நம் சமூகத்தின் தலைவரின் பெயரை வைப்பதை விட்டுவிட்டு மாற்று சமூகத்தின், அதாவது அந்த இடத்திற்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு ஒரு தலைவருடைய பெயரை வந்து வைக்கணும்னு சொல்லி எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. அவருக்கு சிறந்த முறையில் வந்து என் சமூக இளைஞர்கள் தரமான சம்பவம் வந்து செஞ்சு கொடுக்கணும் அவருக்கு. ஏன்னா இனிமே வந்து எந்த ஒரு தலைவனும் அந்த மாதிரி இனிமேல் பேசக்கூடாது, பேசிட்டு நம்மளோட தலங்களை வந்து மிதிக்கக்கூடாது. இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கணும். ஏன்னா செப்டம்பர் பதினொன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கு வந்தார்கள் என்றால் மிகப்பெரிய அளவிலான, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா முகம் சுளிக்கக்கூடிய, அதாவது முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு அங்கே நிகழ்வு நடக்கும். தயவு செஞ்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த இடத்திற்கு, எங்களுடைய ஐயாவின் நினைவிடத்திற்கு வருவதை முற்றிலும் தவிர்த்துவிட்டால் உங்களுக்கு நல்லது. இல்லை என்றால் கடந்த ஆண்டு மறவர் சமூக மக்கள் பசும்பொன்னில் செய்ததை விட தரமான சம்பவத்தை என்னுடைய சமூக இளைஞர்கள் நாங்கள் செய்வதற்கு காத்து கொண்டிருக்கோம் என்றால் நீங்கள் ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தையும் புறக்கணிக்கிற மாதிரி ஒரு அறிக்கையை விட்டுருக்கீங்க. ஒன்று, அந்த அறிக்கையை திரும்ப பெறணும். இல்லை என்றால் பரமக்குடியில் உங்களுக்கு தரமான சம்பவம் காத்திருக்கிறது என்று கூறி, மேலும் என்னுடைய சமூக இளைஞர்கள் செப்டம்பர் பதினொன்று வரும்பொழுது மிக கவனமாக பாதுகாப்பாக வர வேண்டும். பெண்மணிகளும் சரி, என்னை ஈன்றெடுக்காத தாய்மார்களும் கண்டிப்பாக மிகுந்த பாதுகாப்போடு வர உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களை செப்டம்பர் பதினொன்று பரமக்குடியில் சந்திக்க காத்திருக்கிறேன். நெல்லை பாலு. நன்றி, வணக்கம் உறவுகளே.